பெரும்பாலும் முகத்துல சளி அதிகமா இருக்கிறவங்களுக்கு மூக்கடைப்பு இரவு நேரத்திலையும் மிகவும் குளிர்ச்சியான காலநிலையிலையும் ஏற்படும். இரவு படுக்க போறப்ப மூக்கடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா நம்ம நிம்மதியாவே தூங்க முடியாது. அது மட்டும் இல்லாம கடுமையா காது வலியும் ஏற்படும். அதனால மூக்கடைப்பு ஏற்படுறப்ப அதுக்கு உடனே கை வைத்தியம் பண்றது நல்லது. இது வரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஒரு கப்பு தண்ணியில ரெண்டு மூணு பூண்டு பல்ல போட்டு அதோட ஒரு ஒன்றரை டீஸ்பூன் மஞ்சத்தூளை சேர்த்து கொதிக்க வைக்கணும். இது நல்லா கொதிக்க வச்சு ஓரளவுக்கு ஆறுன உடனே இதை எடுத்து தொடர்ந்து சில நாள் குடிச்சிட்டு வந்தோம்னா முகத்துல தேங்கி இருக்கிற சளி இலகி வெளியேறிடும். மூக்கடைப்புல இருந்தும் நமக்கு நிவாரணம் கிடைக்கும். ஒரு கப்பு வெது வெதுப்பான தண்ணியில ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆப்பிள் சீடர் வினிகரை போட்டு அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் தேனையும் சேர்த்து நல்லா கலக்கணும். இத ஒரு நாளைக்கு மூணு முறை குடிச்சிட்டு வந்தாலே போதும், சளியெல்லாம் இலகி மூக்கடைப்பும் சரியாயிடும். கர்ச்சிப்ல ரெண்டு மூணு துளி யூக்கலிப்டஸ் ஆயில ஊத்தி அதை அப்பப்ப மூக்கு கிட்ட வச்சு சுவாசிச்சுக்கிட்டு இருந்தோம்னா மூக்கடைப்புல இருந்து நிவாரணம் கிடைக்கும். வேணும்னா நாம தூங்குறப்ப நம்ம தலையணையில இந்த யூக்கலிப்டஸ் ஆயில தெளிச்சுக்கிட்டோம்னா நல்ல தூக்கம் வரும். வெது வெதுப்பான தண்ணியில ஒரு துணியை நனைச்சி நல்லா புழிஞ்சுக்கணும். இந்த துணியை முகத்துக்கு மேல ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் வைக்கணும். இப்படி ஒரு நாளைக்கு பல முறை செஞ்சுட்டு வந்தாலே நல்ல பலன் கிடைக்கும். மூக்கடைப்பு இருக்கிற சமயத்துல சாதாரண டீ குடிக்கிறதுக்கு பதிலா தினமும் புதினா, இஞ்சி, ஏலக்காய், துளசி இதெல்லாத்தையும் சேர்த்து டீ தயாரிச்சு குடிச்சிட்டு வந்தோம்னா மூக்கடைப்புல இருந்து விரைவா நிவாரணம் கிடைக்கும். கொஞ்சம் மிளகு தூளை நல்லெண்ணெயில சேர்த்து கலந்து அத மூக்க சுத்தி தடவணும். இத மாதிரி சமயத்துல மூச்சை உள்ளிழுக்கிறப்ப தும்மல் வரும். இருந்தாலும் இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சளியெல்லாம் வெளியேறி மூக்கடைப்பு ஏற்படுறது தடுக்கப்படும். ஒரு கப்பு தக்காளி சாறுல ஒரு டேபிள் ஸ்பூன் நறுக்குன பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை சாறு, அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து கலந்து நல்லா சூடேத்தி ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு முறை வெது வெதுப்பா குடிச்சாலே மூக்கடைப்புலாம் போயிடும். மூக்கடைக்கிறப்ப ஆவி பிடிச்சாலே போதும். அதுவும் அரை வாளி சூடான தண்ணியில மூணு டேபிள் ஸ்பூன் வினிகரையும் சேர்த்து கலந்து ஆவி பிடிச்சிங்கன்னா இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். இது போன்ற பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க.